நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக ஓர் கவிதை. இந்த கவிதை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர், அன்பு ஆசிரியர், அன்பு கதாசிரியர் புதுமைப்பெண். அந்த புதியவள் புதுமைப்பெண் தன் குரல் வடிவில் அந்த கவிதையை பதிவு செய்து எங்கள் கலையகத்திற்கு அனுப்பி வைத்த அந்த புதுமைப்பெண் புதியவளுக்கு ரொம்பவுமே நன்றி, நன்றி. அந்த அவரது புதுமையான வரிகளோடு அவரது குரலில் இதோ கனேடிய தமிழ் காற்றில்.
மரிக்கும் செம்மண் பூமி. இயற்கை தந்த கொடையே இனியதோர் நன்கொடையே, உயிர்களின் வாழ்வுக்கு உகந்ததாம் இப்பூமியே. இயற்கை தந்த கொடையே இனியதோர் நன்கொடையே, உயிர்களின் வாழ்வுக்கு உகந்ததாம் இப்பூமியே. பயிர்கள் பல நாட்டியே பசியதும் போக்கியே, நோயில்லா வாழ்வதனில் நிம்மதியும் கண்டோமே. பயிர்கள் பல நாட்டியே பசியதும் போக்கியே, நோயில்லா வாழ்வுதனில் நிம்மதியும் கண்டோமே. நவீன யுகம் வந்தது, புவியின் நிலை வெந்தது, கட்டடங்கள் ஓங்கிடவே கட்டாந்தரையும் மறைந்தது. நவீன யுகம் வந்தது, புவியின் நிலை வெந்தது, கட்டடங்கள் ஓங்கிடவே கட்டாந்தரையும் மறைந்தது. வானம் பார்த்த பூமியும் வாடகைக்கு போனது, ஓங்கி வளர்ந்த மரங்களெல்லாம் ஒட்ட வெட்டி சாய்த்தனர். வானம் பார்த்த பூமியும் வாடகைக்கு போனது, ஓங்கி வளர்ந்த மரங்களெல்லாம் ஒட்ட வெட்டி சாய்த்தனர். உக்காத பொருளெல்லாம் உலக சந்தையில் வந்திட வண்ணம் கண்ணை கொள்ளையிட வாங்கியே. உக்காத பொருளெல்லாம் உலக சந்தையில் வந்திட வண்ணம் கண்ணை கொள்ளையிட வாங்கியே எண்ணம் போல பயனுற்று எடுத்தெறிந்தார் மண்ணிலே. எண்ணம் போல பயனுற்று எடுத்தெறிந்தார் மண்ணிலே. வளம் கெட்ட மனிதனால் வளமற்று போ மண்ணுமே. வளம் கெட்ட மனிதனால் வளமற்றது மண்ணுமே. நச்சு பதார்த்தங்கள் நாளும் அதிகரிக்க மச்சு போனதே மண்ணின் குணமதும். நச்சு பதார்த்தங்கள் நாளும் அதிகரிக்க நச்சு போனதே மண்ணின் குணமதும். மானிடர் செயலினாலே மாண்டதே மண்ணுயிர்கள், சிதைந்திடும் மண்ணுமே மரித்துத்தான் போகுதே. மானிடர் செயலினாலே மாண்டதே மண்ணுயிர்கள், சிதைந்திடும் மண்ணுமே மரித்துத்தான் போகுதே. நெகிழிகள் நிறைந்து நிலக்கண் அடைத்து முகுளும் இயற்கைக்கு முற்றுப்புள்ளியானதே. நெகிழிகள் நிறைந்து நிலக்கண் அடைத்து முகுளும் இயற்கைக்கு முற்றுப்புள்ளியானதே.
கனன்றிடும் தீயாய் கருகுதே செம்மண், வழியின்றி தினமும் தவிக்குதே எம்மண். கனன்றிடும் தீயாய் கருகுதே செம்மண், வழியின்றி தினமும் தவிக்குதே எம்மண்.
அற்புதம் அற்புதம் புதியவள், புதுமை பெண் புதியவள். புதியவள் எப்போதும் புதுமையான வரிகளோடு காற்றிலே வீசுவார். அதே போல் இன்றும் இந்த காற்றிலே அற்புதமான வரிகளோடு வீசியிருக்கின்றார். அவரது வரிகளுக்கு வாழ்த்துக்கள். அவர் கோத்தெடுத்த அந்த கவிதைக்கு ரொம்பவுமே நன்றி. கோத்தெடுத்ததும் இல்லாமல் அதை குரல் பதிவு செய்து புதுமையாக புதியவள் புதுமை பெண் அவர்கள் எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்த அன்பு சகோதரிக்கு எனது இனிய வாழ்த்துக்கள். இன்னும் பல கவிகளை உங்கள் மூலம் எதிர்பார்க்கின்றோம். இந்த கனேடிய தமிழ் காற்று. இப்போது உங்களிடமிருந்து பிரிவோம், சந்திப்போம். அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்தும் இப்போது நான் பிரிகின்றேன். மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில், நம்பிக்கை தானே வாழ்க்கை. இது ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
சாமி தந்த வரம் இந்த பூமி, அதை காக்கும் ஒவ்வொருவருமே சாமி.
9 கோள்களில் ஒன்று மட்டும் நமக்கு, அந்த ஒன்றை காப்பதே நமக்குள்ள பொறுப்பு.
தொட்டிலும் கட்டிலும் மரத்தாலே, சுடுகாட்டில் எரிவதும் மரத்தாலே.
மரம் வெட்டுகிறோம், வித்து விடுகிறோம், இந்த செல்ல குழந்தையை தெருவில் தொலைக்கிறோம்.
தொலைத்த குழந்தையை தேட மறுக்கிறோம், வெட்டிய மரங்களை நடவும் மறுக்கிறோம். அரியணையாய் தாங்கும் மரத்தினை அறிவிழந்தே தாங்க மறுக்கிறோம். மருந்தாகி காக்கும் மரத்தினை மரணத்தின் வாயிலில் தள்ளுகிறோம். சுவாசம் நிறைந்த சொர்க்கம் விட்டு செவ்வாய் செல்ல நினைக்கிறோம். ஓசோனோட்டை எதனாலே, ஆழ்கடல் அலைகள் எதனாலே, மனிதனின் சுயநலம், மரத்தினை வெட்டும் குணம், உலக வெப்பம் எதனாலே, ஊருக்குள் சிங்கம் எதனாலே, மனிதனின் சுயநலம், மரத்தினை வெட்டும் குணம்.
மனிதானே திருந்திவிடு, நம் தாய் பூமியை வாழவிடு.
சாமி தந்த வரம் இந்த பூமி, அதை காக்கும் ஒவ்வொருவருமே சாமி. முன்னோர்கள் விதைத்த மரங்கள் நம் தலைமுறைக்கே அவை வரங்கள். இதை காக்க வேண்டுமே இயற்கை உரங்கள், அதை செய்ய வேண்டுமே நம் கரங்கள். சாமி தந்த வரம் இந்த பூமி, அதை காக்கும் ஒவ்வொருவருமே சாமி.